இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 4 திருக்கேதாரம் அப்படின்னு ஒரு மெமரி போயம் இருக்கு இல்லையா? சாரி, மெமரி போயமில் பாடல். அந்த பாடல் பகுதியோட மதிப்பீடு வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நியூ அப்டேட்டட் புக் சிலபஸ், ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து பக்கம் 69 எடுத்துக்கோங்க. பக்கம் 69இல் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், காட்டிலிருந்து வந்த டேஷ் கரும்பை தின்றன. ஆ நெடில் ஆ வேழங்கள். இரண்டாவது வினா, கனகச்சுவை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நெடில் இ கனகம் ப்ளஸ் சுவை சுனை, சாரி, கனகம் ப்ளஸ் சுனை. நெக்ஸ்ட் ஒன், முழுவு அதிர என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் குறில் இ முழவதிர, ஓகேவா? முழு ப்ளஸ் அதிர is equal to முழவதிர. Next வந்து குருவினா இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் ஒன், தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கும் இசைக்கருவியாக சுந்தரர் கூறுவன யாவை? இதற்கான விடை பக்கம் 68 எடுத்துக்கோங்க. பக்கம் 68இல் பாடலின் பொருள் இரண்டாவது வரி பாருங்கள். செகண்ட் லைன் பார்த்தீங்கன்னா, முதிர்ந்த மூங்கில்களால் ஆகிய புல்லாங்குழலையும் முழுவும், இது ரெண்டு ஃபஸ்ட்டு இதுலேருந்து எதுக்குங்க. முதிர்ந்த மூங்கில்களால் ஆகிய புல்லாங்குழலும் முழுவும் தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கும் இசைக்கருவிகளாக சுந்தரர் கூறுகிறார். இப்படி எழுதிக்கலாம். சிறுவினா, திருக்கேதாரத்தை சுந்தரார் எவ்வாறு வர்ணனை செய்கிறார்? இதற்கான விடை பக்கம் 68. பக்கம் 68இல் பார்த்தீங்கன்னா பாடலின் பொருள் ஃபுல்லாகவே குறிச்சிக்கோங்க. ஏன்னா எயிட் ஸ்டாண்டர்ட் வண்டிக்கு ஒரு ரெண்டு பேராக வச்சு எழுதணும். பாடலின் பொருள் ஃபுல்லாக குறிச்சிக்கலாம். 4 மார்க் கொஸ்டின் இல்லையா? பாடலின் பொருள் ஃபுல்லாக சிறுவினா 1. நெக்ஸ்ட் வந்து இவ்வாறு திருக்கேதாரத்தை சுந்தரார், சாரி, இவ்வாறு திருக்கேதார சுந்தரார், இந்த எவ்வாறு இருக்குல்லையா, அதை அடிச்சிருங்க. இவ்வாறு திருக்கேதாரத்தை சுந்தரர் வர்ணனை செய்கிறார். ஓகே, இந்த லெசன் முடிச்சிருச்சு. நம்ம வந்து தமிழுக்கு எப்பயுமே வேல்யூபிளான பாயிண்ட்ஸ் தான் கொடுப்போம். Thank you for your support. Thanks for வாட்சிங். All the best. Okay.